அனைவருக்கும் வணக்கம். சிறு கதைகளுடன் நான் Nivas. இன்றைக்கி நம்ம பேசியிருக்கிற கதை கரண்ட்டு. இதன் ஆசிரியர் திரு கி. ராஜநாராயணன். இதை எழுதின வருஷம் 1962. இந்த கதை ராமசாமிங்கிற ஒரு விவசாயியை பற்றினது. இன்றைக்கி அவர் பயங்கரமான கோபத்தில் இருக்கிறாரு. ஏன்னா சோளம் விதைச்சி தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாரு. பாதி காடு தான் பாய்ஞ்சிருக்கு, கரண்டு நின்றுச்சு. ஒரே முட்டை பாயினா விளைச்சல் ஒரே மாதிரி இருக்காது, ஒரே சீராக இருக்காது. அது இல்லாமல் எறும்பரித்து பாதி சோளம் வீணாக போயிடும்னு கவலைப்படுறாரு. கரண்டு வந்து ரெண்டு ஷிஃப்டாக வருது. ஒன்று வந்து காலை கரண்டு, இன்னொன்று மதிய கரண்டு. காலை கரண்டுனா மதியத்துக்கு மேலே கரண்ட் இருக்காது, மதிய கரண்ட்டுனா காலையிலேருந்து கரண்ட் இருக்காது. ஒரு சில நாள் சுத்தமாகவே இருக்காது. அதுக்கும் ஒரு சில நாள் லீவு தேவைப்படும் இல்லையா? முன்னெல்லாம் அவருக்கு இந்த பிரச்சனை இருந்ததில்லை. கமலையில் மாட்டை பூட்டிட்டு பூவரசு மரத்தடியில் ஆனந்தமாக பாட்டு பாடிக்கிட்டே கிணத்துலேருந்து தண்ணி அரைச்சிட்டு இருப்பார். இவர் 2000 ரூபா செலவு பண்ணி இந்த மின்சார மோட்டரை மாட்டினதை அந்த நாளை ஒரு நாள் மறக்கவே முடியாது. பச்சை பட்டனை தட்டுனா தண்ணி குழாயில் வந்து கொட்டுது. அன்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு பழம், சர்க்கரை, மோருன்னு எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. ஆனால் தலைகீழாக கரும்பு சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி கொஞ்ச நாளாக ஆக சப்புன்னு போயிடுது அவருக்கு. வருஷத்துக்கு 160 ரூபா பில்லு கட்டணும். பம்பு செட்டு ஓடுனாலும் ஓடலைனாலும் கட்டி தான் ஆகணும். இவர் என்ன தான் ஓட்டினாலும் 60 ரூபாய்க்கு கூட தாண்டாது. ஆனால் 160 ரூபா கட்டணும். அதுவும் இல்லாமல் kovilpatti யில் போய் தான் கட்டணும். இவர் ஒவ்வொரு தடவை பில் கட்டும் போதும் motor மாட்டினதுக்கு அபராதம் கட்டணையா அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறாரு. kovilpatti யில் போய் எடுத்த உடனே கட்ட முடியாது, திங்கக்கிழமை தான் போகணும். திங்கக்கிழமைன்னு பார்த்து அவருக்கு சந்த நாளாக போகுது. அவர் போகிறதுக்கு வண்டி கிடைக்க மாட்டேங்குது. திங்கக்கிழமையும் அந்த சரியான நேரத்துக்குள்ளே போய் கட்டலினா அப்புறம் அடுத்த திங்கக்கிழமை தான். இவர் இந்த தடவை போகும்போது ஒரு மனு எழுதிட்டு போகிறாரு. இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சறதுக்கு கரண்ட்டு கொஞ்சம் நீட்டிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போகிறாரு. போய் ஒரு ஆஃபீஸரை பார்க்குறாரு. அவர் வேலை நடக்கலை. அவருக்கு மேலே இருக்கிறவர்கிட்ட போகிறாரு. அங்கேயும் சரியான பதில் இல்லை. அதுக்கு மேலே மூணாவது ஆளுகிட்ட போகிறாரு. போய் போ போ பதில் வரும் அப்படின்னு சொல்லி பதில் வருது. இவர் தலையை தொங்க போட்டுக்கிட்டு வெளியில் வர்றாரு. அந்த ஊரில் 3 சினிமா கொட்டை இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் மும்மூணு காட்சிகள் நடக்கும். அது இல்லாமல் கடை வீதியில் பகல்லையே விளக்கெரியுது. ரேடியோவில் போட்டி போட்டுக்கிட்டு பாட்டு போடுறாங்க. விளம்பர பலகையிலெல்லாம் கலர் கலராக லைட்டு மின்னுது.
இவர் நடந்து போகிறார் ஊருக்கு. இருள தொடங்குது. எல்லாம் ஊரே நகரமே ஜில்லுன்னு வெளிச்சமாக இருக்குது. ஆனால் இவரோட மனசில் மட்டும் இருட்டு படர்ந்துருக்கு. இவர் ஒரு டிரான்ஸ்ஃபாரை பார்த்து போகிறாரு. பக்கத்தில் போனோன்னா இவருக்கு மனசு சொல்லுது, இது செய்ய வேண்டிய வேலை இது இல்லை அப்படின்னு. உடனே திரும்பி வர்றாரு. தன்னோட சக விவசாயிகளை நோக்கி போகிறாரு. இப்படி முடியுது கதை. 1960லேருந்து 1980 வரைக்கும் விவசாயிகள் பல விதமாக போராடி இருக்கிறாங்க இந்த மின்சாரத்துக்காக. பைசா கட்டண உயர்வுக்காகவெல்லாம் போராடி உயிரே கொடுத்துருக்குறாங்க. 58 விவசாயிகள் போலீஸாரோட துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாயிருக்காங்க. பல பேர் நிரந்தர ஊனமாக மாறியிருக்கிறாங்க. 1982க்கு மேலே கலைஞர் ஆட்சியில் அனைவருக்கும் இலவச மின்சாரம் கிடைக்குது விவசாயத்துக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பல போராட்டங்களை இவங்க நடத்தியிருக்கிறாங்க. இவங்களோட மாட்டு வண்டி போராட்டம் உலக பிரசித்தி பெற்றது. நகரம் முழுக்க மாட்டு வண்டிகள் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. நகரமே ஸ்தம்பிச்சு போயிடுது. வெளியூர்லேருந்து வெளி ஊர்களிலிருந்து அந்த நம்ம நகரத்துக்குள்ளே எந்த பொருளுமே உள்ளே வர முடியாத அளவுக்கு தடுப்பு போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. இத்தனை பேர்த்தோட ரத்த சிந்தியும் போராட்டத்துக்கும் பலனாக கிடைச்சது தான் இன்றைக்கி விவசாயிகள் கிடைக்கிற இலவச மின்சாரம். நன்றி.